வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். ஒரு ஃபைனான்சினுடைய நாலேஜை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபைனான்சியல் அப்படின்னா நமக்கு கடன் தராங்க, கடன் வாங்குறோம் அப்படின்ற மாதிரி இல்லாம அந்த கடனை நம்ம என்ன வட்டியில வாங்குறோம், அதாவது FloatingInterest, FixedInterest ரெண்டு விதம் இருக்குங்க. இந்த ரெண்டு விதத்துல நம்ம அதிகமா எதை நோக்கி போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபிக்ஸடை தான் நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த ஃபிக்ஸட்னால நமக்கு என்ன நஷ்டங்கள் ஏற்படுது, ஃப்ளோட்டிங்னால நமக்கு என்ன லாபங்கள் ஏற்படுது, இல்லை எது நமக்கு பெஸ்ட்டு, இந்த ஃப்ளோட்டிங் அப்படின்னா என்ன, ஃபிக்ஸட் அப்படின்றத என்ன அப்படின்ற எல்லாவற்றையுமே இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான தகவல்கள். நீங்க ஒரு லோன் எடுக்க போறீங்கன்னா முதல்ல முடிவு பண்ணக்கூடியது இந்த ஒரு விஷயம் தான். இன்ட்ரெஸ்ட்டை எப்படி கால்குலேட் பண்றது, எந்த நேரங்கள்ல அந்த இன்ட்ரெஸ்ட்டை நம்ம கரெக்டா பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்ப நமக்கு லாபம், FloatingInterest எப்போ போடலாம், ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் எப்போ போடலாம் அப்படின்ற எல்லாவற்றையுமே தெளிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப பயனுள்ள இன்ஃபர்மேஷன். ஸோ வீடியோ பார்த்து முடிச்ச உடனே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அண்ட் ஆஃபீஸ் குரூப்புக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம ஃபிக்ஸடை பத்தி பார்த்துடலாம். அதாவது அதிகமான லோன்ஸ் அப்படின்றது இந்த ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட்டை நோக்கி தாங்க ஓடிட்டு இருக்கும். ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது முழுக்க முழுக்க வந்துட்டு உங்களுக்கு எந்தவித மாற்றமும் வராது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்க ஒரு 2 வருட டென்யூர் ரேட்ல ஒரு லோன் எடுக்கிறீங்க. அந்த லோனுக்கு எவ்வளவு நீங்க வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் அப்படின்றத நீங்க வந்து முடிவு பண்ணிட்டீங்க. ஒரு 10% இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங்கா, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் ஃபிக்ஸடா அவ்வளவுதான் இருக்கணும். அது எந்தவித மாற்றமும் ஏற்படக்கூடாது. அதாவது நீங்க லோன் எடுத்து இந்த 2 வருடத்துல கட்டி முடிக்கிற வரைக்கும் என்ன நடந்தாலும் சரி உங்களுடைய ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங்ல ஒரு மாற்றமும் ஏற்படாது. நீங்க ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா. அப்ப ஃப்ளோட்டிங்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வரும். முதல்ல ஃபிக்ஸடா முடிச்சிடலாம். ஸோ எந்த மாற்றமும் ஈவன் பேங்க், அதாவது RBI என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ஃப்ளோட்டிங், அதாவது நம்ம வந்துட்டு ரெப்போ ரேட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரெப்போ ரேட் எல்லாம் குறைச்சிட்டாங்க அப்படின்னா அப்ப நம்மளுடைய அக்கௌண்ட்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த சமயத்துல அதனுடைய வந்துட்டு நல்ல விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, முடியாது. அதே போல ஒருவேளை ஏத்தி விட்டாங்க அப்படின்ற பட்சத்துல அதனுடைய இம்பாக்ட் நமக்கு நடக்குமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. ஸோ இந்த ரெண்டு விதம் தான் இதுல நமக்கு முக்கியமானதுங்க. அப்ப ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது நமக்கு இந்த பர்சனல் லோனு இந்த மாதிரி இந்த கம்மியான டென்யூர் டேட்ல இருக்கக்கூடிய லோன்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அது டென்யூர் டேட் ரொம்ப லாங்கா போகாது. அப்போ ஒரு வருஷம் 2 வருஷத்துல மேக்ஸிமம் முடிச்சிடலாம். அந்த ஒரு வருஷம் 2 வருஷத்துல ஏதாவது மாற்றம் ஏற்பட்டாலும் பெருசா ஏற்படாது. அது நம்மளுடைய அக்கௌண்ட்லயும் பாத்தீங்கன்னா மாசம் கட்டக்கூடிய இஎம்ஐ அப்படின்றதுல பெருசா பாதிப்பு அப்படின்றது ஏற்படுத்தி விடாது. டென்யூர் டேட்ல போறீங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ கண்டிப்பா அது ஒரு இம்பாக்ட் அப்படின்றத ஏற்படுத்தும். அது எப்படி இருக்கும்னா, நீங்க ஒரு 20,000 லோன் கட்டிட்டு இருக்கீங்கன்னா அப்ப அது என்ன ஆகும்னா, ஒருவேளை ரெப்போ ரேட் ஏத்திட்டாங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ அங்க வந்துட்டு 20,000ன்றது 25,000 மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல குறிப்பா நீங்க ஃபிக்ஸட் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங்கை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது நம்ம ஒரு லோன் எடுத்து அந்த லோனை கட்டி முடிக்கிற வரைக்கும் ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட்ல போயிட்டோம்னா அதுல எந்த வித மாற்றமும் இருக்காது. சேம் இஎம்ஐ தான், சேம் லோன் அமௌண்ட் தான், இதுல எந்த மாற்றமும் ஏற்படாது. அதாவது பிளஸ்ஸா இருந்தாலும் நடக்காது, மைனஸா இருந்தாலும் நடக்காது. இது எல்லாமே நம்ம ஆரம்பத்துல எப்படி போறோமோ அதே மாதிரியே தாங்க இருக்கும். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேற்கொண்டு உங்களுக்கு கண்டிப்பா இதுல டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த ரெண்டு விதத்துல மாற்றம் அப்படின்றது வருங்க. அதாவது ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம வந்து ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள போக போறோம். ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்ல இந்த ரெண்டு விதத்துல மாற்றம் ஏற்படுங்க. ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது MCLR இதையும் சொல்லுவாங்க. அதாவது MCLR rate அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய ஃபுல் ஃபார்ம்லாம் நான் வீடியோ லாஸ்ட்ல வந்துட்டு சொல்றேன். இது எதுக்காக அப்படின்றதையும் நான் சொல்றேன். இப்ப ரெப்போ ரேட் அப்படின்றத RBI ஏத்துறாங்க, இல்ல MCLR அதையும் வந்துட்டு RBI வந்துட்டு ஏத்துறாங்க அப்படின்ற பட்சத்துல, ஸோ இது நம்ம ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள நம்ம போறோம் அப்படின்னா, இந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் இப்ப நம்ம ஒரு உதாரணத்துக்கு 10% இன்ட்ரெஸ்ட்ல நம்ம ஒரு லோன் அப்படின்றதுக்குள்ள போயிருக்கோம். அப்ப இந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் இப்ப ரெப்போ ரேட்டா RBI என்ன பண்றாங்க, குறைக்கிறாங்க. ஒரு வந்துட்டு 25% அப்படின்றது வந்து குறைக்கிறாங்க. 0.25% குறைச்ச உடனே இப்ப அந்த 10% என்ன வந்துட்டு இம்பாக்ட் ஆகுமோ அந்த 10% குறையும். ரெப்போ ரேட் அப்படின்றது இங்க இவங்க குறைச்ச உடனே நமக்கு ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்ல வந்துட்டு ஒரு இம்பாக்ட் அப்படின்றது ஏற்படுத்தி அந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் 10ல இருந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா 9.75% அப்படின்றதுக்குள்ள வந்துடும். அப்ப இதனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய இஎம்ஐ கட்டுறோம் பாத்தீங்களா, அந்த இஎம்ஐ குறையும். இஎம்ஐ குறைஞ்சதுன்னா டென்யூர் டேட்டு குறையும். இந்த டென்யூர் டேட்டு குறைஞ்சதுன்னா நம்மளுடைய வந்துட்டு கஷ்டங்கள் அப்படின்றது வந்துட்டு குறையும். சீக்கிரமா நம்மளுடைய லோன் அப்படின்றத கட்டி முடிச்சிடலாம். ரொம்ப வருடங்கள் கழித்து இப்பதான் வந்துட்டு RBI என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ரெப்போ ரேட் அப்படின்றத வந்து குறைச்சிருக்கிறாங்க. இதனால இந்த ஹோம் லோன் எடுத்தவங்க, அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமான டென்யூர் டேட் போட்டு லோன் எடுத்தவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன், நல்ல ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நல்ல விஷயம் தானே, இதுல என்ன, இதையே நம்ம வந்துட்டு மெயின்டைன் பண்ணிக்கலாமே அப்படின்னு நம்ம யோசிச்சு நம்ம என்ன செய்வோம், இந்த மாதிரி ஆப்ஷனை சூஸ் பண்ணலாம்னு போவோம். ஆனா சரியான நாலேஜ் இல்லாம நம்ம இதை சூஸ் பண்ணணும் அப்படின்ற பட்சத்துல ஒருவேளை ஒரு பர்சன்டேஜ் வந்துட்டு ரெப்போ ரேட் ஏத்திட்டாங்க அப்படின்னா இப்ப உங்களுக்கு 10% இருக்கிறது 11% மாறும். அப்ப அந்த இடத்துல நீங்க கட்டக்கூடிய மாத இஎம்ஐ அப்படின்றது அதிகமாகும், உங்களுடைய டென்யூர் டேட்டும் அதிகமாகும். இப்ப உங்களுக்கு பேர்டன் இன்னும் அதிகமாகும். இதனால வந்துட்டு நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. இல்ல நீங்க வந்துட்டு ஃப்ளோட்டிங்ல போட்டு கடைசி வரைக்கும் RBI குறைக்கல அப்படின்ற பட்சத்துல இது கடைசி வரைக்கும் அப்படியே வந்துட்டு போய்கிட்டே தான் இருக்கும். எந்த வித இதுவும் RBI ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா அப்ப கம்பல்சரி இங்க ஒரு மாற்றம் அப்படின்றது ஏற்படுங்க. இதுல ஒரு சில ரிஸ்க்குகள் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. அதனாலதான் எப்பவுமே சரி அதிக டென்யூர் டேட்ல மட்டும் இதை கரெக்டா வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அண்ட் அதே போல என்னால இதுல ஒரு வந்துட்டு 1000 2000 இன்க்ரீஸ் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு 10,000 5,000 இன்க்ரீஸ் ஆனாலும் பரவாயில்ல, நான் இந்த லோன் என்னால கட்ட முடியும், அதுவே டவுன் ஆச்சுன்னா எனக்கு அது லாபம் தானே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இதுக்குள்ள வந்துட்டு கட்டாயம் போவாங்க. சரி, இப்ப குறிப்பா நம்ம எதை சூஸ் பண்ணலாம், இதுக்கு நமக்கெல்லாம் ஆத்தரைட் இருக்கா, இதை நம்மளால வந்து சூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நம்மளால வந்துட்டு பண்ண முடியும். ஆனா இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுலலாம் பெரிய ஆப்ஷன்ஸ் அப்படின்றது வந்துட்டு காமிக்கிறது இல்லை. அவங்கன்னு ஒரு ஃபிக்ஸடை வச்சு அதுல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் பேங்க்ல போறீங்க, இல்ல நீங்க ஏதாவது வந்து வீடு வாங்க போறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்ல பெரிய பெரிய தொகை அதிகமான இடத்துல போறீங்கன்னா அப்ப இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு ஆப்ஷனலாக அந்த இடத்துல வைக்கப்படலாம். அதனால அந்த மாதிரி நேரங்களை நம்ம விசாரிக்கணும். இப்போ வந்துட்டு நிலவரம், சந்தை நிலவரம் எப்படி இருக்கு, ரெப்போ ரேட் வந்துட்டு அதாவது RBI repo rate ஏதாவது குறைப்பாங்களா, அதுக்கான சான்சஸ் இருக்கா? இப்போ குறைக்கலைனாலும் நம்ம ஒரு 10 வருஷம் டென்யூர் டேட் போட போறோம். அப்ப 10 வருஷத்துல இது எப்பயாவது குறைப்பாங்களா, ஒரு 2 வருஷம் கழிச்சு குறைப்பாங்களா, இல்ல ஒருவேளை 2 வருஷம் கழிச்சு இது ஏறுமா அப்படின்ற ஒரு நாலேஜ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ பேங்க்லயும் கேட்கலாம், இல்ல வந்துட்டு வேற யார்ட்டாவது இந்த ஃபினான்ஷியல் அட்வைசர் இருப்பாங்க, ஸோ அவங்கள்ட்டையும் நீங்க கேட்டு இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பண்ணலாம். இல்ல எனக்கு வந்துட்டு கண்டிப்பா என்னால இதை தாண்டி ஒரு அமௌண்ட் போச்சுன்னா என்னால கட்ட முடியாது, என்னுடைய வருமானத்துல அடிவிலும் என்னால வந்துட்டு இஎம்ஐ கட்ட முடியாம போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இதுக்குள்ள போவாதீங்கன்னு தான் சொல்லுவேன். அதாவது ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றதுக்குள்ள போவாதீங்க. ஒரு சிலர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இது போல வந்துட்டு ஹோம் லோன் எடுத்து இப்போ ஒரு தடவை வந்துட்டு ஒரு இஎம்ஐ கட்டிட்டு இருந்து கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அந்த இஎம்ஐ ரேட்டை வந்து ஏற்றி விட்டுருவாங்க. அதாவது இப்போ ஒரு 20,000 கட்டிட்டு இருக்காங்கன்னா இன்னும் ஒரு வந்துட்டு 2 வருஷம் கழிச்சு அந்த இஎம்ஐ ரேட்டு 22,000 25,000 இந்த ரேஞ்சுக்கு வந்துடும். இந்த மாதிரி இதனாலேயே கட்டாம வந்துட்டு இருப்பாங்க. இதனாலேயே பிரச்சனை வந்து வீட்டை விட்டு அதை கொடுத்துட்டு வந்துருவாங்க, அதாவது ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வந்துருவாங்க, எனக்கு தேவையில்லை போடா அப்படின்ற மாதிரி வந்துருவாங்க. ஸோ இது எல்லாமே இந்த ஒரு விஷயத்தினாலதான் நடக்குது. இதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டு இதன்படி நடந்தாலே போதுமான ஒண்ணுதான். ஒரு சிலர் இதை பத்தி பெருசா எடுத்து சொல்ல மாட்டேன்றாங்க. அதாவது லோன் சாங்ஷன் பண்ணக்குள்ளேயே, அதாவது பெரிய பெரிய லோன் போடக்குள்ளே இந்த நாலேஜை மட்டும் நம்ம வளர்த்துக்கிட்டாலே போதுங்க, ஃபினான்ஷியல்ல பூந்து விளையாடலாம். யாருக்கு பொருந்தும், யார் இந்த மாதிரிலாம் எடுக்கலாம் அப்படின்றது பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ரெப்போ ரேட்டு அப்புறம் MCLR rate இதெல்லாம் என்ன அப்படின்றத பார்த்தாலும் இதனுடைய ஃபுல் ஃபார்ம் அப்படின்றத பார்த்துடலாங்க. அதாவது ரெப்போ ரேட் அப்படின்றது ரீபர்ச்சேசிங் அக்ரிமெண்ட் ரேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு பேங்க்குக்கும் என்ன இருக்கும்னா கவர்மெண்ட் ஒரு அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. அந்த அங்கீகாரத்தை வச்சு RBI கிட்ட, அதாவது அந்த வங்கிகள் எல்லாமே கடன் வாங்க போவாங்க, அதாவது பணம் வாங்க போவாங்க. அதனுடைய டீட்டெயில தான் ரீபர்ச்சேசிங் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ளதான் வட்டி அப்படின்றது வரும். அதாவது இப்போ வந்துட்டு ஒரு 80% வந்து கவர்மெண்ட் இருக்கு, இல்ல 60% கவர்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதை வச்சு இவங்க பணம் வாங்கி அந்த பணத்தை தான் நம்ம கிட்ட வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு தான் வந்துட்டு RBI அவங்களுக்கு ஒரு வட்டி கொடுப்பாங்க இல்லைங்களா. அந்த வட்டி ரேட்டை வந்துட்டு இவங்க ஏற்றம் இறக்கம் இது மாதிரி மாற்றங்களை செய்வாங்க. அதுதான் நமக்கு ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்லயும் ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட்லயும் வந்துட்டு வருங்க. இதனால வந்துட்டு நமக்கு ஃப்ளோட்டிங்னா ஏத்துனா நமக்கு வந்துட்டு கண்டிப்பா நம்மளோட இஎம்ஐ ஏறும். அதே போல ஃப்ளோட்டிங்ல இவங்க இறக்கிட்டாங்க ரெப்போ ரேட் அப்படின்ற பட்சத்துல ஸோ கண்டிப்பா நம்மளோட இஎம்ஐ அப்படின்றது குறையும். இப்போ MCL-ஓட ஃபுல் ஃபார்மை பார்த்தலாம். அதாவது MCL Marginal cost of fund lending rate அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய ஃபுல் ஃபார்ம் இதுதான். இப்போ இதுல என்ன, இதுல எதனால வந்துட்டு இது ஃப்ளோட்டிங்ல ஹிட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெப்போ ரேட்டும் அதுக்கப்புறம் இந்த MCLR வந்துட்டு ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு இந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு இம்பாக்ட் அப்படின்றது கொடுக்கும். அது பாசிட்டிவாகவும் கொடுக்கும், நெகட்டிவாகவும் கொடுக்கும். இப்போ இந்த MCLR அப்படின்றதுக்கு என்ன, இது எதனால வருது, எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வங்கி வந்துட்டு இந்த நிதி உதவி அப்படின்றது, கடன் அப்படின்றது கொடுக்குறாங்க பாத்தீங்களா. இதுல இவங்களுக்குன்னு வந்துட்டு ஒரு செலவுகள், நிதி செலவுகள் அப்படின்றது ஏற்படும். இதை பொறுத்து இவங்க அதை மாற்ற முடியும். அதை தான் வந்து MCLR அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இது இவங்களுக்கு ஏதாவது ஏத்தணும், இல்ல அவங்களுக்குள்ள இன்டர்னலா என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதனுடைய செலவுகளை வச்சு அதில் ஏத்தணும் இறக்கணும்னு நினைச்சாங்கன்னா அது கூட நமக்கு இந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்ல மாறுபடும், அது ஒரு இம்பாக்டை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்டை இம்பாக்ட் பண்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்டை இம்பாக்ட் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா MCLR. இவங்களும் இம்பாக்ட் ஆகும். இதுல மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா அதுவும் இம்பாக்ட் ஆகும். அதுக்கு அடுத்து ரெப்போ ரேட், இதுலயும் வந்துட்டு இம்பாக்ட் அப்படின்றது ஆகும். இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம சரியா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம இந்த ஃபைனான்சியல் விஷயத்துல பூந்து விளையாட முடியும். அதாவது நம்ம ஒரு கடன் வாங்குறோம் அப்படின்னா அதை சரியான விதத்துல வாங்கி சரியா வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை பெரும்பாலும் home loan, education loan, business loan இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வந்து கொடுக்குறாங்க. இப்போ காரு, பைக்கு, பர்சனல் இதுக்கெல்லாம் வந்துட்டு அதிகமாக இந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வராது. ஆனால் நீங்கள் வந்து ஹோம் லோனு, நீங்கள் எஜுகேஷன் லோனு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிஸ்னஸ் லோனு அதிகமான லோன் வாங்குறீங்கன்னா இதுக்கு டிஃபால்ட்டாகவே அதில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நம்ம இந்த காரு, பைக்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு மேக்ஸிமம் இதில் டிஃபால்ட்டு உங்களுக்கு ஃப்ளோட்டிங் வராது, ஃபிக்ஸட்ல மட்டும் தான் கொடுப்பாங்க. ஆனால் ஒரு சில வங்கிகள் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. பட் இது ரொம்ப ரொம்ப அரிதுன்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதனால இது ஒருவேளை கேட்டு அந்த ஆப்ஷன் இருந்தா மேபி அவங்க இதை கொடுக்கலாம். இதை ஸ்ட்ராங்கா சொல்லணும்னா ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது ஹோம் லோனுக்கு கண்டிப்பா அது வந்துடும். அது வேணாம், எனக்கு வந்துட்டு ஃப்ளோட்டிங் வேணாம், எனக்கு வந்து ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் தான் எனக்கு வேணும் அப்படின்னா அதை நம்ம தெளிவாக எடுத்து சொன்னோம் அப்படின்னா அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங்கை உங்களுக்கு வந்துட்டு அதில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் அந்த MCLR இதையும் வந்துட்டு நோட் பண்ணிக்கோங்க. இதுலேயும் வந்துட்டு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அங்கே வரும். சரி, ஓகே. ஒரு சிலர் இதை வந்துட்டு அதை இதை சொல்றாங்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம். எனக்கு மாறவே மாட்டேங்குதுங்க, கேட்டால் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்றாங்கன்னு வந்து சொல்றாங்க. பட் இது வந்துட்டு ஒரு விதமான உண்மைதாங்க. அதாவது ஒரு சில இதில் வந்துட்டு அதை பண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க. RBI வந்துட்டு இந்த ரெப்போ ரேட்டிங் மாற்றி இருக்கிறாங்க, கம்மி பண்ணியிருக்காங்க, இதனால என்னுடைய வந்துட்டு EMI இதெல்லாம் கம்மி பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல நமக்கு இங்க ஃபிக்ஸடு இது இவங்க விருப்பப்படி மாத்துற மாதிரியும் இல்லை நம்ம விருப்பப்படி மாத்துற மாதிரி நிறைய இருக்கு. அதனால நீங்க யாருக்கிட்ட லோன் வாங்க போறீங்களோ அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. இதுல வந்துட்டு நான் எனக்கு தேவைப்படக்கூட இப்போ ஃப்ளோட்டிங் போட்டிருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் அதை மாற்றணும் அப்படின்ற மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை ஃபிக்ஸட்ல போட்டிருக்கீங்கன்னா இது எக்காரணத்தை கொண்டு இதை மாறவே கூடாது. ஃபிக்ஸட்ல போட்டால் அது எந்த பிரச்சனையும் கிடையாது, அது ஒரே லெவலில் போயிட்டே இருக்கும்.
பட் நீங்கள் ஃப்ளோட்டிங்கில் போட்டிங்கன்னா இதில் சில சேஞ்சஸ்லாம் நடக்கும். ஃப்ளோட்டிங்கில் ஹோம் லோன் எடுக்க போகிறதுக்கு அதுக்கு டீட்டெயில் எல்லாம் கேட்டுக்கோங்க. இந்த MCLR பற்றி நீங்கள் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்டு, ஸோ இதெல்லாம் பற்றி ரெப்போ ரேட் இதெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஒரு ஆப்ஷனுக்குள்ளே போகிறது பெட்ரு. பட் இந்த இடத்துல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரும். அதனால தான் எப்பவுமே லோன் எடுக்கக்குள்ள ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை நம்ம கரெக்டாக வந்துட்டு பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம இந்த மாதிரி சிக்கல்ல மாட்டி நம்ம தவிக்கிறத வந்து நம்மளாலேயே நிறுத்திக்க முடியுங்க. அண்ட் அதே போல நம்மளுடைய வீடும் நம்ம கையில இருக்கும். நம்ம வாங்கக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் நம்ம கையிலேயே வந்துட்டு இருக்கும். அண்ட் வீடியோவோட ஃபைனலுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்துட்டு எது சிறந்தது அப்படின்றத பாத்திரலாங்க. நீங்க இப்போ எது சிறந்தது, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எது சிறந்தது அப்படின்றத பாத்திரலாம். நீங்க ஸ்கிரீனை பாருங்க. ஆக்சுவலி வந்துட்டு ரிஸ்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபிக்ஸட்ல உங்களுக்கு வந்துட்டு குறைவு தாங்க. அதே போல ஃப்ளோட்டிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்தை நிலவரத்தை சார்ந்து தான் இது மாறும். அதை நீங்க தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கோங்க. அப்ப நமக்கு வந்துட்டு டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எளிதாக கணக்கிட முடியும். ஃபிக்ஸட்ல உங்களால எளிதாக கணக்கிட முடியும். அதே போல உங்களுக்கு ஃப்ளோட்டிங்ல வட்டி மேல கீழே அப்படின்றது ஏறும். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இஎம்ஐ அப்படின்றது ஃபிக்ஸட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிரந்தரமான ஒண்ணு. ஆனா ஃப்ளோட்டிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா மாறும். இது வந்துட்டு அதிகமாகவும் போகும், கம்மியாகவும் வரும். இதுல பிளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே இருக்கு. லோன் டைப் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கார் பைக்குக்கு ஃபிக்ஸட் போறது பெட்டர். அது மேக்ஸிமம் கொடுக்க மாட்டாங்க. பட் மேபி உங்க லக்கு வந்துட்டு மேபி கொடுத்தாங்கன்னா ஸோ ஓகே வாங்கிக்கோங்க. அதுவும் அந்த நிலவரங்களெல்லாம் பொறுத்து நீங்க பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு ஃப்ளோட்டிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இது ஹவுசிங் எஜுகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுல மேக்ஸிமம் வருது. நீங்க ஹோம் அதாவது பிசினஸ் லோன் போறீங்க அப்படின்னா அது ரொம்ப அதிகமான லோன் அமௌண்ட்டுக்குள்ள போனால் மட்டும்தான் இது உங்களுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது அதிகம். ஓகே கைஸ், ஸோ கண்டிப்பாக இந்த floating interest, fixed interest, so அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அந்த ரெப்போ ரேட்டோட வந்துட்டு ஃபுல் ஃபார்மு, அதுக்கப்புறம் MCLR, so இதை பற்றிலாம் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் அப்படின்றது கிடைச்சிருக்கும் நான் நம்புறேன். இனி இதை வச்சு இன்னும் நிறைய வரப்போகுது. இப்போ இன்ட்ரெஸ்ட்டு, லோன் கால்குலேஷனு, எக்ஸட்ரா நிறைய விஷயங்கள் அப்படின்றது லோனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதிரி தெளிவாக நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. நீங்கள் இப்போதான் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க, அதாவது நமக்கு வந்துட்டு ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்னா என்ன, அதுக்கப்புறம் ரெப்போ ரேட்னா என்ன, அதுக்கப்புறம் MCLRனா என்ன அப்படின்றத புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ல பண்ணிடுங்க. ஸோ கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்கும், நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை நான் கொண்டு போய் சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி. லோன் சம்பந்தப்பட்ட சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.